ஒரு கடத்தல் வழக்குல ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்படுறாரு. அவர் அரெஸ்ட் பண்ண போகும்போது அவரை பத்தி விசாரிக்க போகும்போது அங்க ஒரு பெரிய இருநூறு பேர் கூட்டம் கூடுறாங்க. ஏன் அவரை அடிச்சு விசாரிக்க தெரியாதா? போதைப் பொருள் கடத்துறாங்க, ஏன் அவங்களுக்கு ஒரு நாலு அறையை விட்டு யாரு இந்த போதைப் பொருளை கடத்துறா அப்படின்னு ஃபாலோ பண்ணி ஒரு வாரத்துல இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருதுன்னு காவல்துறையால கண்டுபிடிக்க முடியாதா? போதைப் பொருள் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை கைது பண்ணாங்க, ஏன் அவங்கள அடிக்க தெரியாதா அவங்களுக்கு? இப்ப எவனாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா? ஏதாவது பக்கத்து வீட்டுல பிரச்சனை, ஏத்த வீட்டுல பிரச்சனை, எவனாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா? அவ என்ன தீவிரவாதியா? கையில ஆயுதம் வச்சு உங்களை தாக்க வந்தாரா? அவரை போட்டு எதுக்கு இந்த அடி அடிச்சிருக்கீங்க? அவர் எப்படி செத்தாரு? மதுரை நீதிமன்றம் வந்து சரமாரியா காவல்துறையினரை பார்த்து கிழிச்சு எரிஞ்சிருக்கு. ஒரு மனிதனை உயிர் போகக்கூடிய அளவிற்கு அடிப்பதற்கு காவல்துறைக்கு தைரியம் கொடுத்தது யாரு? சட்டவிரோதமான காவல்துறை மரணங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் முழு உரிமை கொடுத்திருக்கிறதா காவல்துறைக்கு? என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க செத்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு இழுத்து போட்டு அந்த அடி அடிப்பீங்களா? இதுக்கு தமிழ்நாடு அரசுடைய பதில் என்ன? இதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்ன அப்படின்ற கேள்வி இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக கேட்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்துல மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில் ஊழியர் அஜித் குமார் காவல்துறையினுடைய கஸ்டடியில இருக்கும்போது அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இதற்காக அந்த ஊரே தற்போது கொதித்து எழுந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயமாக இப்போது தமிழ்நாட்டில் பார்க்கப்படுகிறது. லாக்அப் மரணங்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப எழுந்திருக்கு. எதிர்க்கட்சிகள் இந்த விஷயத்தை ரொம்ப தீவிரமா ஆழமா கையில் எடுத்திருக்காங்க. குறிப்பா இந்த லாக்அப் டெத்தை வந்து அதிமுக வந்து பயங்கரமா ஃபாலோ பண்றாங்க. இதை வந்து திமுக அரசுக்கு வந்து எதிராக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அரசியல் இது எல்லாத்தையுமே தாண்டி அங்க நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, கடந்த வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒரு ஃபேமிலி வந்து கோயிலுக்கு வர்றாங்க. அஜித் குமார் அப்படின்றவர் அங்க இருக்கக்கூடிய ஒரு காவலாளி. அவங்க வந்த காரை வந்து அவர்கிட்ட பார்க் பண்ணுன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு உள்ள போறாங்க. திரும்பி வந்து பார்த்தா அந்த கார்ல இருந்த பத்து பவுன் நகையை காணும் அப்படின்ற தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து இந்த கோயில் ஊழியர்கிட்ட, அஜித் குமார் கிட்ட தான் நாங்க வந்து சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ண சொன்னோம், இப்ப கார்ல நகை இல்லை அப்படின்னு அந்த ஃபேமிலி சொல்றாங்க. ஒரு டாக்டர் நிக்கிதா அப்படின்றவங்க இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அதுக்கப்புறமா போலீஸ்ட கொடுத்திருக்கிறாங்க. உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு பிறகு கோவில் ஊழியர்கள், அப்புறம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த புகார்தாரர், இவங்க எல்லாரும் சேர்ந்து அஜித் குமாரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைக்கிறாங்க. அஜித் குமார் வந்து நகையை நான் எடுக்கல, என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேர்கிட்ட காரை கொடுத்து வந்து பார்க் பண்ண சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் காரை ரொம்ப நேரமா வந்து ஓட்டிட்டு போயிருக்கிறாங்க, ஆனா வந்து உடனே வந்து பார்க்கிங்ல பண்ணல, கேட்டா பார்க்கிங் இல்ல, அதனால வந்து காரை வந்து லேட்டா பார்க் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்கன்ற விளக்கம் எல்லாத்தையுமே வந்து அஜித் குமார் வந்து கொடுத்திருக்கிறாரு. இது தொடர்பா அஞ்சு பேரை வந்து கைது பண்றாங்க. அஜித் குமார், அவருடைய தம்பி, அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் வந்து போலீசார் வந்து கைது பண்ணி அழைச்சிட்டு போறாங்க, விசாரணை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து தனிப்படை போலீசார் வர்றாங்க. அவங்க வந்து நாங்க கஸ்டடிக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. இப்படியே அழைச்சிட்டு போய் சனிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் ஒரு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாட்டு தொழுவத்துல வச்சு நாங்க விசாரணை நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அஜித்குமாரை மட்டும் கூட்டு போறாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கே அடி வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாங்க. பயங்கரமான அடி எல்லாருக்குமே விழுந்திருக்கு. அதுல அஜித்குமாருக்கு ரொம்ப சரமாரியான ஒரு தாக்குதல் வந்து காவல் நிலையத்திலே வந்து நடந்திருக்கு. இது அந்த ஊர் மக்கள் வந்து சொல்லக்கூடியதை நீங்க வீடியோ காட்சிகள்ல வந்து பார்க்க முடியும்.
ஒன்றரை மணி நேரம் அடிச்சிருக்காங்க. அடிச்ச பிறகு அந்த இடத்துல அவனுக்கு மோசம் வெளியாகுது, நீர் போயிருது, பிளட் காதுல வருது. அதோட அவன் இறந்துட்டேன்றது இவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவனை தூக்கி வந்து வேன்ல தான் நீ ஏத்தணும், கூட்டு போய் நடந்து நான் கூட்டு போறேன். அதுக்கு மாப்பிள்ள தான் கூட இருக்கேன், அவன் தம்பி தான் வேன்ல உட்காந்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க என்ன செய்றாங்க, அதை முடிச்ச உடனே டக்குன்னு வந்து ஒரு ஆட்டோவை எடுத்துட்டு ஜிஹெச் கொண்டு போறாங்க. இவங்க டெத் டெத்து ஆயிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்றாங்க, இவனை கொண்டு போய் மதுரைக்கு கொண்டு போறாங்க. சிவகங்கையில ஆஸ்பத்திரி இல்லையா? இங்க இல்ல, மாவட்ட ஆஸ்பத்திரி இருக்கு, அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, டிஎம்கே வச்சிருக்கு அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க கொண்டு போ. அவன் அங்கே மரணம் அடைஞ்சிட்டா கூட ஜிஹெச்ல இருக்க இதுல பிணவரையில நீ சேர்த்துருக்கணும். இங்க இது பண்ண உடனே என்ன செய்றாங்க, இங்க இருந்து மதுரை கொண்டு போய் அங்க பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேர்த்தோம், அங்க காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னோடனே ஜிஹெச்ல கொண்டு போற வழியில இறந்துட்டாங்க, ஜிஹெச்ல இப்ப கொண்டு போய் போட்டுருக்காங்க. இதே காலையில எட்டு மணிக்கிட்ட இந்த இடத்துல தான் பணம் இருக்குன்றத தகவலை எஸ்பி சொல்றாங்க. இன்னும்.
சனிக்கிழமை அன்னைக்கு அவரை விசாரணைக்காக இந்த மாட்டு தொழுவத்துக்கு கூட்டு போறாங்க. ஏன் அங்க கூட்டு போறாங்க அப்படின்னு கேட்கும்போது திருடு நகை அங்கதான் இருந்துச்சுன்னு அஜித்குமார் சொன்னாரு அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு மூலமா அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க. போகும்போது, அதாவது இந்த மாட்டு தொழுவத்துக்குள்ள போகும்போது அவர் நடந்து போயிருக்கிறாரு. திரும்பி வரும்போது அவரை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அங்க பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்துட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதனால அந்த ஊரே ஒரு பெரிய கலவர நிலைக்கு வந்து மாறப்படுது. காவல் நிலையத்தெல்லாம் முற்றுகையிடுறாங்க. விசாரணைக்காக அந்த மாட்டு கொட்டாயில அழைச்சிட்டு போய் அங்க வச்சு அடிச்சு அவரை கொலை பண்ணிருக்கிறாங்க. அதாவது அவர் சாகக்கூடிய அளவுக்கு ஏழு போலீசார் சேர்ந்து அவரை அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் வந்து காம்ப்ரமைஸ் பேசுறாங்க. எப்படி காம்ப்ரமைஸ் பேசுறாங்கன்னா, ஒரு அறநிலையத்துறையில வந்து வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் அவர் தம்பி எல்லாம் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அவரை அடிச்சு ஒரு மயக்க நிலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க தம்பி அந்த கூட அந்த நாலு பேர் அவங்க எல்லாரையும் வந்து அனுப்பி விட்டுறாங்க. அந்த தம்பி அவர் வீட்டுக்கு போய் சொல்றாரு, இந்த மாதிரி அவர் வந்து மயக்கமாயிட்டாரு, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு ஊர்ல சொன்னதுக்கு பிறகு அப்புறம் அவங்க ஃபேமிலி போய் கேட்கும் போது தான் தெரியுது அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. உடனே காவல்துறையினர் அந்த பகுதியில வந்து குவிக்கப்படுறாங்க. ஆஹ் வந்து காவல்துறையினர் வந்து சமாதானம் பேசுறாங்க. அவர் வந்து இறந்து போயிட்டாரு, உங்க பையனுக்கு வந்து அறநிலையத்துறையில வந்து உங்க ரெண்டாவது பையனுக்கு வந்து வேலை வாங்கி தரோம், நிவாரண தொகை வாங்கி தரோம் அப்படின்ற காம்ப்ரமைஸ்லாம் வந்து பேசி இந்த உடலை பெற்றுட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இல்ல இல்ல முடியாது அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தக்கூடியதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு சம்பவம். இந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இன்னைக்கு எடுத்து வைக்கிறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது விசாரணை படத்தை பார்த்துட்டு என் உள்ளம் கலங்குச்சே அப்படின்னு சொன்னீங்களே முதல்வரே, இப்ப வந்து இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஏன் இன்னும் ரியாக்ட் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் வந்து கேட்கிறாரு. சாமானிய மக்களினுடைய கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களா சில பிரபலங்கள் கைது செய்யப்படுறாங்க. அதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்தை கைது பண்ணாங்க. ஏன் அவங்கள அடிக்க தெரியாதா அவங்களுக்கு? காவல்துறையினரை பார்த்து பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி, காவல்துறையினர் உங்களுடைய நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்கள்ல வந்து ஆஹ், காவல்துறை ரொம்ப சிறப்பா செயல்பட்டுச்சு, சில பாலியல் வழக்கு குற்றவாளிகளுக்கு உடனடி தண்டனை வழங்குச்சு காவல்துறை அப்படின்னு பெருமிதமா பேசக்கூடிய காவல்துறை பிரபலங்கள் மீது கை வைக்குமா அப்படின்ற கேள்வி இருக்கு. போதைப் பொருள் கடத்துறாங்க, ஏன் அவங்களுக்கு ஒரு நாலு அறையை விட்டு யாரு இந்த போதைப் பொருளை கடத்துறா அப்படின்னு ஃபாலோ பண்ணி ஒரு வாரத்துல இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருதுன்னு காவல்துறையால கண்டுபிடிக்க முடியாதா? ஒரு கடத்தல் வழக்குல ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்படுறாரு, அவர் அரெஸ்ட் பண்ண போகும்போது அவரை பத்தி விசாரிக்க போகும்போது அங்க ஒரு பெரிய இருநூறு பேர் கூட்டம் கூடுறாங்க. ஏன் அவரை அடிச்சு விசாரிக்க தெரியாதா? இந்த மாதிரி பிரபலங்களை அடிச்சு விசாரிப்பதற்கு காவல்துறைக்கு துணிச்சல் இல்லையா? ஆனா ஒரு சாதாரணமா ஒரு திருட்டு கேஸ் தான், அந்த பையன் திருடியே இருக்கட்டுமே, அவனுக்கு வந்து அவனை விசாரிக்கிறதுக்கு போலீஸ் வந்து அடிக்கிறாங்க, அடிச்சாதான் உண்மை வருது அப்படின்றதெல்லாம் சரி. ஆனா ஒரு மனிதனை உயிர் போகக்கூடிய அளவிற்கு அடிப்பதற்கு காவல்துறைக்கு தைரியம் கொடுத்தது யாரு? இது மாதிரியான கேள்விகள் வந்து பொதுமக்கள் முன்னிலையில ஆஹ், காவல்துறையை பார்த்து வைக்கப்படுது. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் முழு உரிமை கொடுத்திருக்கிறதா காவல்துறைக்கு, என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க செத்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு இழுத்து போட்டு அந்த அடி அடிப்பீங்களா? இப்ப இந்த மரணத்துக்கு யார் பதில் சொல்றது? காம்ப்ரமைஸ் கொடுத்தா என் புள்ள திரும்பி வருவானான்னு அந்த அம்மா அழுகுறாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த நியாயம் எப்படி கிடைக்கும்? ஒரே கேள்வி என்னன்னா, முக்கியமான பிரபலங்கள் மேல வந்து க- கைது நடவடிக்கை நடக்கும்போது அவங்கள இது மாதிரி அடிச்சு வெளுத்து விடுங்களேன், அப்பயாவது அந்த உண்மை தெரிய வரட்டும். ஆனா ஒரு சாதாரண மனிதனை இப்ப எவனாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு பய போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா? ஏதாவது பக்கத்து வீட்டுல பிரச்சனை, ஏத்த வீட்டுல பிரச்சனை, எவனாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போவானா? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு இப்ப பிரச்சனை, நகையை காணோம்னு சொன்னவங்களுக்கு இப்ப பிரச்சனை, அவங்க நகை கிடைச்சுதா கிடைக்கலையான்றது வேற விஷயம். அவர் என்ன இப்போ இப்- இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து அஹ், மதுரை நீதிமன்றம் வந்து சரமாரியா காவல்துறையினரை பார்த்து கிழிச்சு எரிஞ்சிருக்கு. அதாவது ஆஹ் அவ என்ன தீவிரவாதியா? கையில ஆயுதம் வச்சு உங்களை தாக்க வந்தாரா? அவரை போட்டு எதுக்கு இந்த அடி அடிச்சிருக்கீங்க? அவர் எப்படி செத்தாரு? சட்டவிரோதமான காவல்துறை மரணங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது மாதிரி ஆஹ், ஒரு ரொம்ப கீழ்த்தரமா ஒரு உயிரை மதிக்காத அளவுக்கு காவல்துறை நடக்கிறது அப்படின்றது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு பத்தி நமக்கு தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இதே ஜூன் மாசத்துல நடந்த ஒரு சம்பவம். அதாவது கோவிட் நைன்டீன்ல விதிமுறையை மீறி அவங்க வந்து மொபைல் கடையை திறந்து வச்சுட்டாங்கன்னு சொல்லி இதே மாதிரி அப்பாவையும் பையனையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் அந்த அடி அடிச்சு மிகவும் கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி அவங்கள கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத சிபிஐ அறிக்கை வந்து சொல்லுது. அந்த அதோட ஷாக்கே இன்னும் குறையல. அதுக்குள்ள இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து சொல்றாரு. இதுக்கு தமிழ்நாடு அரசுடைய பதில் என்ன, இதுக்கு முதலமைச்சருடைய பதில் என்ன அப்படின்ற கேள்வி இப்போ வந்து சமூக வலைதளங்கள்ல பரவலாக கேட்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு பேரை வந்து அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கொலை பண்றதுக்கு எப்படி தைரியம் வருது, அந்த காவலர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. எந்த தைரியத்தோட இனிமே பொதுமக்கள் வந்து காவல் நிலையத்துக்கு போவாங்க? அப்போ ஒரு விசாரணை அப்படின்னு சொன்னா ஒரு பத்து பவுன் நகையோட வேல்யூ ஒரு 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 ஏழு எட்டு லட்ச ரூபாய் இருக்கும். அந்த ஏழு எட்டு லட்ச ரூபாயை வந்து இப்ப நீங்க காம்ப்ரமைஸா வந்து அந்த செத்து போன குடும்பத்துக்கு கொடுக்கும் போது திருட்டு போன நகைக்கு கொடுத்துட்டு போக வேண்டியதானே? இவ்வளவு கொடூரமா ஒரு பையனை அடிச்சு கொலை பண்ணா அவன் ஒரு ஒரு அவன் என்ன சொல்றான், எனக்கு வந்து பார்க்கிங், எனக்கு காரே ஓட்ட தெரியாது, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்ட்ட கொடுத்தேன்னு சொன்னான். அப்ப சம்பந்தமே இல்லாம ஒரு நபர் விசாரணை என்ற பெயரில் அடித்து கொல்லப்பட்ட சம்பவத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு மாதிரி பல பல இளைஞர்கள் வந்து விசாரணையின் போது அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையினுடைய இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது. காவல்துறை இது மாதிரியான அணுகுமுறையை கைவிட வேண்டும். காவல்துறைக்கு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதை எந்த வகையிலும் குறையாதபடி காவலர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.